அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அல்லாஹும்ம ஸல்லி அலா ذات المحمدية واغفر لنا ما يكون ما قد كان. قال أبو هريرة رضي الله عنه سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول والله إني لأستغفر الله وأتوب إليه في اليوم أكثر من سبعين مرة. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவதை நான் கேட்டிருக்கிறேன். அல்லாஹ்வின் மீது சத்தியமாக நிச்சயமாக நான் ஒரு நாளைக்கு எழுபது தடவைக்கு மேலால் அல்லாஹ்விடத்திலே இஸ்திக்ஃபார் செய்கிறேன், பிழை பொறுக்க தேடுகிறேன், அவனளவிலே தௌபா செய்து மீளுகிறேன் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லுவதை நான் கேட்டிருக்கிறேன் என்று அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள். பாவம் என்பதே இல்லாத, முன்பின் பாவங்கள் பொறுக்கப்பட்ட பாவம் என்பதே அவர்களுக்கு கிடையாது. அப்படியான நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஒரு நாளைக்கு எழுபது தடவைக்கு மேலால், இன்னும் ஒரு ரிவாயத்திலே நூறு தடவை என்றும் வந்திருக்கிறது. இப்படியாக அவர்கள் அல்லாஹ்விடத்திலே இஸ்திக்ஃபார் செய்கிறார்கள் என்றால், பிழை பொறுக்க தேடுகிறார்கள் என்றால், தௌபா செய்து மீளுகிறார்கள் என்றால், பாவத்திலே மூழ்கி இருக்கக்கூடிய நாம் ஒவ்வொரு நாளும் எந்த அளவுக்கு இஸ்திக்ஃபார் செய்ய வேண்டும், எந்த அளவுக்கு தௌபா செய்து மீள வேண்டும் என்பதை சற்று சிந்திக்க கடமைப்பட்டவர்களாக இருக்கின்றோம். பாவம் என்பதை இல்லாத கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஒரு நாளைக்கு எழுபது தடவைக்கு மேலால் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே பிழை பொறுக்க தேடுகிறார்கள், தௌபா செய்கிறார்கள் என்று சொன்னால், அவர்கள் அல்லாஹுடைய நன்றியுடைய ஒரு அடியான் என்று அவர்கள் தன்னை அடையாளப்படுத்தினார்கள். மாத்திரமல்ல, அவர்களுடைய உம்மத்துமார்களாகிய நமக்கு ஒவ்வொரு நாளும் இஸ்திக்ஃபார் செய்ய வேண்டும், தௌபா செய்ய வேண்டும் என்பதை நமக்கு கற்றுத்தருகிறார்கள் இதன் மூலமாக. எனவே நாங்கள் படிப்பினை பெற வேண்டும். ஒவ்வொரு நாளும் அல்லாஹ்விடத்திலே பிழை பொறுக்க தேட வேண்டும், தௌபா செய்ய வேண்டும். விசேஷமாக பூத்திருக்கக்கூடிய இந்த ரமலான் மாதத்திலே மிக விசேஷமாக இதை நாங்கள் கடைபிடிக்க வேண்டும். இதை நாம் உணர்ந்து நடந்து கொள்ள அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா எமக்கு தௌஃபீக் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.